அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 19-3-2019 செவ்வாய்க்கிழமை நாம் சொல்ல வேண்டிய மந்திரத்தை இன்றைய ஆடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக Anandha oli foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடும் ஆனந்தத்தோடும் சிவத்தன்மையோடும் வரவேற்கின்றோம். என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் எங்களது ஆன்மீக பணிக்கு உதவும் என்பதற்காக தினமொரு மந்திரம் 2019 அப்படிங்கிற நூலை வெளியிட்டிருக்கோம். அதாவது இந்த வருடம் முழுவதும் 2019 இந்த வருடம் முழுவதும் ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் இந்த வருடம் முழுவதும் தினம் தினம் சொல்ல வேண்டிய மந்திரங்களை ஒரு நூலாக தொகுத்து வழங்கியுள்ளோம். விலை 300 ரூபாய். விருப்பப்படுறவங்க தொலைபேசியிலேயோ வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு அந்த நூல் அனுப்பி வைக்கிறேன். 19-3-2019 செவ்வாய்க்கிழமை பங்குனி மாதம் 5ஆம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் நமோ பசுபதியே நமக, நமோ பசுபதியே நமக, நமோ பசுபதியே நமக அப்படின்னு ஈசனை மனதார தியானம் பண்ணிட்டு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி உங்களது அன்றாட பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். செல்வம் சேர்வதற்கு இந்த மந்திரம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். தினமொரு மந்திரம் எப்படி சொல்ல வேண்டும் அப்படின்னு என்னுடைய முந்தைய ஆடியோ கேட்காத வசதிக்காக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் அதில் லிங்க் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு இந்த மந்திரத்தை அதே மாதிரி சொல்லுங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்ல, எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி உங்களது அன்றாட அலுவல்களையும் தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் ஒரு அன்பான அறிவிப்பு, சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு அடுத்த மாதம் அதாவது ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஒரு தீட்சை முகாம் மற்றும் சித்ரா பௌர்ணமி யாகம் நடைபெறுது. அதை பற்றின விளக்கம் வேணும்னா என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. மேலும் காமாக்கியாவில் ஜூன் மாதம் அம்புப்பச்சி மேளா திருவிழா நடக்குது. அந்த திருவிழாக்கு மாணவர்களை அழைச்சிட்டு போய் தீட்சை தரப்போகிறேன். கலந்துக்க விருப்பப்படுறவங்க என்னை தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோவை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.